இந்தியா
தலைவர்களை நெருக்குகிறார்கள் அப்படின்னு ஒரு கருத்தை இது தலைப்பு கொடுத்துருக்கீங்க. ஆனா இங்க வந்து நவஜோத் சிங் சித்து சிக்ஸர் மேல சிக்ஸரா அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு அரவிந்த் கெஜ்ரிவால் மேல. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த எக்ஸைஸ் பாலிசி கொண்டு வந்த பிற்பாடு ரெண்டரை மாசம் வந்து டெல்லியில கொண்டு வந்திருக்காங்க. அவர் என்ன சொல்றா, அடிக்கிற சிக்ஸர் எல்லாம் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நானூறு கோடி ரூபாய் ஊழல் இதுல நடந்திருக்கு, அதனாலதான் வந்து இடி வந்து ரெண்டு தடவை வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சும் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஹிந்தியில ஒரு இது தாடியில் ஒரு புள்ளி அப்படின்ற ஒரு இதை கொடுக்குறாரு. ஏன் இதே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றா சொன்னாரு, இப்போ வந்து நானே வந்து இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் போராட்டத்திலாம் ஈடுபட்டிருக்கேன். அப்பெல்லாம் நாங்கெல்லாம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்த விதமே வேற. ஏன்னா ஒரு ஐஆர்எஸ் ஆபீசர், நியாயமான ஆபீசர் அப்படின்லாம் எதிர்பார்த்தோம். ஆனா வந்து இன்னைக்கு வந்து அந்த இதுல இருந்து நாங்க விலகிட்டோம். ஏன்னா இதுவே
லோக்பால் என்ன சார் ஆச்சு அப்பன்னா? நீங்களே போராட்டத்தில் இருந்திருக்கிறீங்க, ஏன் பத்து வருஷமா அதை பத்தியே பேச மாட்டேன்றோம்?
என்னங்க
லோக்பால் நீங்களே அந்த போராட்டத்தில், ஏன்னா அந்த லோக்பால்ங்கிற வார்த்தையை நிறைய பேருக்கு இன்னைக்கு மறந்து போச்சு.
இல்ல லோக்பாலுக்கு பாருங்க எல்லா இல்ல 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 லோக்பால் வந்து எல்லா மாநில
நீங்க அந்த போராட்டத்தில் இருந்தீங்கன்னு சொன்னதுனால நான் கேட்டேன்.
அதுதான் அதுதான் அந்த சப்ஜெக்ட் வரேன். நான் முதல்ல இதை முடிச்சுக்கிறேன். நவஜோத் சிங் உங்க கூட்டணி, இந்தியா கூட்டணியில இருக்கிறவர் தான் காங்கிரஸ் லீடர், பஞ்சாப் மாநிலத்தை சார்ந்த காங்கிரஸ் லீடர் என்ன சொல்றாருன்னா, இந்த விஷயத்துல இந்த எக்ஸைஸ் பாலிசி கொண்டு வந்ததற்கு அப்புறம் ரெண்டரை மாசம் வந்து இருந்திருக்கு இந்த பாலிசி. அதுல ஒரே மாசத்துல நானூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. அதாவது இவங்க வித்த இது வந்து பாலிசி வரதுக்கு முன்னாடி இருந்த சூழ்நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி ரூபாய் வந்து
சரி, நவ்ஜோத் சிங் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை நான் படித்தேன். இப்போ நவ்ஜோத் சிங் சொல்றாரு இல்லையா, அது ஸ்டேட்மெண்ட்டு. அப்போ இடி அதுக்கான இடி தானே அதை செய்யணும்.
ம்
ஈடிக்கு நானூறு கோடி. அப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்றாருன்னா, நீங்க எங்கேயாவது ஒரு ரூபாய் எடுத்தா சொல்லுங்கன்னு கேட்கிறாருல, அப்ப இடி தானே அதை ப்ரூஃப் பண்ணணும்.
ஆமாமா ஈடி அதை தான் அவர் சொல்ல வர்றாரு. நான் சொல்ல முடிச்சுக்கிறேன். இல்ல
நானூறு கோடி ரூபாங்கிறத ப்ரூஃப் பண்ண வேண்டிய இடத்துல இடி தானே இருக்காங்க.
அதுதாங்க நான் சொல்ற சொல்ற வர விஷயத்த இல்ல இல்ல சொல்ற வர விஷயத்துக்கு புரிஞ்சுக்கோங்க. இடி வந்து எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி தான் பேசுறாங்க. அவங்க சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க, ரெண்டு தடவை சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. முதல் தடவை சம்மன் அனுப்பிச்சப்ப என்ன சொன்னாருன்னா, இடிக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, நான் வந்து இங்க வந்து ரேலியில இருக்கேன் மத்திய பிரதேஷ்ல, ஆகையினால என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இப்ப ரெண்டாவது தடவை நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க, நான் அங்க குஜராத்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு இதை அனுப்புறாரு. நான் அவர் என்ன நான் வந்து
ரேலி சொல்லல, அவர் மெடிடேஷன் தான் சொல்லியிருந்தார். Twenty one days meditation already.
ஏதோ ஏதோ ஒரு ஏதோ ஒரு மெடிடேஷனோ ஏதோ ஒரு ரேலியோ ஏதோ ஒரு மீட்டிங் போயிருக்காரு குஜராத்துக்கு.
ம் ம் ரேலினா வேற சார், மெடிடேஷன்னா வேற சார். அவர் சொன்ன ரீசனை நம்ம கரெக்டாக சொல்லணும்ல.
இல்ல இல்ல மத்திய பிரதேஷ்ல இருக்கும்போது ரேலி தான்.
ம்
சரி, நம்ம அந்த டாபிக் போவேனா. இங்க சொல்ல வந்த விஷயம், நவஜோத் சிங் என்ன சொல்றாருன்னா, எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வேலை வியாபாரம் ஆயிருக்கு, அரசாங்கத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வந்து வருமானம் கிடைச்சிருக்கு.
ம்
ஆனா இந்த லிக்வர் பாலிசி அனுபவிச்சு அறிவிச்சதுக்கு பிற்பாடு பதிமூணாயிரம் கோடி ரூபாய் வியாபாரம் ஆயிருக்கு டெல்லியில அந்த ரெண்டரை மாசத்துல. ஆனா ஒரே மாசத்துல மட்டும் நானூறு கோடி ரூபாய். ஆனா ரெவன்யூ எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வெறும் முந்நூறு கோடி ரூபாய் தான் ரெவன்யூவே வந்திருக்கு.
ஆகையினால இதுல வந்து இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் மேல ஒரு இது
அப்ப ரெவன்யூ முந்நூறு கோடி ரூபாய் வந்திருக்குன்னா அதை கவர்மெண்ட் கொடுக்குற அபிஷியல் டேட்டா. நீங்க சொல்ற அந்த பதிமூணாயிரம் கோடி ஏதோ சொல்றீங்கல்ல, அது எங்க இருந்து வந்த டேட்டா?
அது சேல்ஸ் ஆனது, சேல்ஸ் ஆயிருக்கு.
அது அது யாரு சொன்னா அந்த டேட்டா?
கவர்மெண்ட் டேட்டா தான் அவர் சொல்றாரு. கவர்மெண்ட் டேட்டாவை தான் வந்து ஓப்பனா பிரஸ் மீட்ல அவர் வந்து கொடுத்திருக்காரு நவஜோத் சிங் சித்து, புரியுதுங்களா? ஆகையினால வந்து இதுல வந்து முந்நூறு கோடி முந்நூறு கோடி
அதான் சார் கவர்மெண்ட் கொடுத்த. அப்ப கவர்மெண்ட் ரெவன்யூ தானே கவர்மெண்டோட டேட்டாவா இருக்கும், வருவாய் தானே அவங்களோட டேட்டாவா இருக்கும்
ஆமாங்க ரெவன்யூ வந்து முன்னூ பாலிசி அறிவிச்சதுக்கு பிற்பாடு முந்நூறு கோடி ரூபாய் தான் வந்திருக்கு ரெவன்யூ. ஆனா பாலிசிக்கு முன்னாடி வந்து ஏழாயிரம் எட்டாயிரம் கோடி ரூபாய் விட்டதுல கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய் என்னமோ ரெவன்யூ வந்திருக்கு அவங்களுக்கு. இதுதான் அவர் சொல்ல வராரு. இங்க வந்து மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவரு அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அவரோட பங்களா வந்து புதுப்பிச்சிருக்காரு. எவ்வளவு கோடி ரூபாய் அப்படின்னு அன்அபிஷியலா நீங்க பொதுவா டெல்லியில கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பல ஆயிரம், அதாவது பல கோடி ரூபாயில வந்து புதுப்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அங்க வந்து இப்போ என்ன குற்றச்சாட்டு வைக்கப்படுதுன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் மேல நாற்பத்தி
சார். இது எல்லாமே சரவண பெருமாள் சொல்ற வேல்யூ ஆடட் பாயிண்ட். இடி வந்து அவருக்கு பங்களாவை புதுப்பிச்சதுக்கெல்லாம் வந்து இடி அதுல கணக்கில் எடுத்துக்காது சார். அவங்க வந்து என்ன பிரின்சிபலா என்ன தப்பு பண்ணாரு, அதனால எவ்வளவு லாஸ் கவர்மெண்ட்டுக்கு, அதையும் கூட நீதிமன்றத்துல தான் உடைக்க முடியும்.
ஆமாங்க எல்லாம் பார்க்கதானே செய்வாங்க. நாற்பத்தஞ்சு கோடிக்கு வந்து ஒரு புது அரை இல்ல நாற்பத்தஞ்சு
லாஸ் கணக்கை நீங்க பிரின்சிபல்குள்ள போனீங்கன்னா இடி வந்து பணத்தை, அதை தான் பிஎம்எல்ஏ ஆக்ட் என்ன சொல்லுதுன்னு சரவணன் இப்ப சொன்னாரு.
ஆமாமாங்க அது எல்லா அதுதாங்க பிஎம்எல்ஏ ஆக்ட்ல வந்து இப்ப வந்து விசாரணைக்கே போகாதப்ப எப்படி அதை வந்து அவங்க இது பண்ணுவாங்க? அவருக்கு எதிராக அரசாங்க அதிகாரிகள் சாட்சி சொல்லி இருக்கிறாங்க, அப்ரூவர் ஆயிருக்காங்க. அதனாலதான் வந்து அவரையும் கூப்பிடுறாங்க. இப்போ இவரு வந்து இது வந்ததுக்கு அப்புறம் தான் இவரு வந்து இவர்கிட்ட கொடுத்துருக்காங்க அந்த டிராப்ட். இவர்கிட்ட கொடுக்காமலாம் இருப்பா அந்த வந்து ஒப்புதல் கொடுக்கல. இவரு தான் ஒப்புதலுக்கான அந்த டிராப்டே படிச்சுட்டு எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லி தான் இவரோட ஒப்புதல் பிரகாரம் தான் அந்த டிராப்டே இதுவாகுது. பாலிசி, புது பாலிசி கொண்டு வராங்க, லிக்வர் பாலிசி. அதுக்கு பிற்பாடு தான் இந்த மாதிரியான ஒரு ஊழல் நடக்குது, புரியுதுங்களா? அதனால ரெவென்யூ லாஸ் அப்படின்றது வந்து பெரிய மிகப்பெரிய அது ஊழல், நானூறு கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கிறதா தான் வந்து குற்றச்சாட்டு இருக்கு. அதை பல அரசாங்க அதிகாரிகள், அவரோட நெருக்கமாக இருந்த அதிகாரிகளே வந்து இதை வந்து அப்ரூவர் ஆயிருக்கிறது தான் தகவல் இடியில வந்து இது கொடுத்திருக்காங்க. அதனால இது விசாரணைக்கு ஏன் கூப்பிட்டுருக்காங்கன்னா இதெல்லாம் சொல்லியிருக்காங்களே, இதெல்லாம் நீங்க ஏன் அப்ரூவ், நீங்க தான் நியாயஸ்தராக்க. மிகப்பெரிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மிகப்பெரிய உலகத்திலேயே வந்து முதல் முறையாக அவர் வந்து உலகளாவிய அளவுல பேர் பெற்றவர் என்னன்னு கேட்டீங்கன்னா நியாயஸ்தர், ஒரு ஐஆர்எஸ் ஆபீசர் அப்படின்னு பேர் வாங்கி தான் அரசியல்ல வந்து இன்னைக்கு வந்து களம் கண்டிருக்காரு. ஆனா இன்னைக்கு என்னன்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய அவப்பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து அவர் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு என்போர்ஸ்மெண்ட் டைரக்ட்ல இருந்து லெட்டரை கூட வந்து போய் அட்டன் பண்ண மாட்டேன்ற சூழ்நிலையில உட்கார்ந்துருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ், லாலு பிரசாத் யாதவனோட பையன், இன்னைக்கு வந்து அவரும் வந்து இடியினோட சம்மனை வந்து நிராகரிச்சு நான் போக மாட்டேன், இதுல கலந்து கொள்ள.
அதனாலதான் அவங்க கேக்குறாங்க, தேஜஸ்வி யாதவுக்கு அனுப்புறீங்க, எல்லா கூட்டணியில இருக்கிற எல்லா தலைவர்களுக்கும் அனுப்புறீங்க, அது வந்து எப்படி குறிவைத்து அனுப்பப்படுகிறது அப்படின்றீங்க.
ஆமாங்க, ஊழல் யார் பண்ணாங்க? இங்க தமிழ்நாட்டுல வரும்.
ஒன்பது வருஷம் அமைதியா இருந்துட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி எல்லாருக்கும் அனுப்புவதுடைய நோக்கம் அதை தான் சொல்றாரு.
தமிழ்நாட்டுல மட்டும் பாருங்க, நான் வெளிப்படையா சொல்றேன்னு கேளுங்க. இப்போ
தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகாம எங்களை எல்லாம் முடக்க பாக்குறாங்கன்னு சொல்றாரு.
இல்ல இல்ல இங்க வந்து நான் ஒரு குற்றச்சாட்டு மோடி அரசாங்கத்தின் மீது வைக்கிறேன். என்னோட நண்பர் அவர்கள் அவர் இவர் இருக்காரு பிஜேபியில இருந்து. இருந்தாலும் வந்து நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து மன வருத்தப்படாதீங்க. ஆனா இங்க குற்றச்சாட்டு என்னன்னா, டூ ஜி வழக்க மும்முரப்படுத்தாதது பாஜகவினுடைய மிகப்பெரிய தோல்வி.
அது நீதிமன்றத்துல இருக்கையில அவங்க எப்படி சார் மும்முரப்படுத்துவாங்க?
புரியுதுங்களா? இங்க வந்து ஊழல் நடந்திருக்கு, அதை நீங்க வந்து மும்முரப்படுத்தாம வச்சிருக்கீங்க. அதை வந்து சரவணன் இப்ப சொன்னாரு, டூ ஜி வழக்குல எங்களுக்கு இது சொன்னீங்க, அங்க வந்து ஏழு ஏழு லட்சம் கோடி ரூபாய் ஊழல், சிஏஜி ஊழல்னு சொன்னேன், ஏழு லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டு,
நான் உங்ககிட்ட கேட்டது ஒன்பது வருஷமா ஏன் இந்த தலைவர்கள் குற்றச்சாட்டுக்கு ஊழல் எதிர்ப்பை சொல்லி ஆட்சிக்கு வந்த பாஜக செய்யல, இதுக்கு முன்னாடியே அரெஸ்ட் பண்ணிருக்கலாமே, இப்ப போய் பண்ணா தேர்தல் அஜெண்டாவா இருக்காதான்னு ஒரு கேள்வியை கேட்கிறேன். நீங்க டூ ஜியை சொல்றீங்க, அது உச்ச நீதிமன்றத்துல வழக்கு,
அதாவது அதுதாங்க வழக்கு, அதுதான் குற்றச்சாட்டா நான் சொல்றேன். மோடி அரசாங்கம் இதை வந்து திறம்பட கையாளவில்லை என்றுதான் சொல்றேன்.
அதை எப்படி பாஜக வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியும்? அது எப்படி சார் பண்ண முடியும்? நீங்க வாதத்துக்கு பேசுறேங்கிறதுக்காக சட்ட ரீதியா ஒரு விஷயத்துக்கு பிஜேபி ஏன் பிரஷர் கொடுக்கணும்?
ஏங்க, ஒரு அரசாங்க பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தான் சைன் பண்ணணும். அதை பப்ளிக் ப்ராசிக்யூட்டரை நீங்க ஏன் மாத்தல? அந்த ரெண்டு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்கள் வந்து தவறு இழைத்து இருக்கிறார்கள். அதனாலதான் சயானி ஜட்ஜி அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து எனக்கு வந்து சேர வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் வராதனால நான் வந்து விடுவிக்கிறேன் அப்படின்றாரு. அவங்கள வந்து அக்யூட் பண்ணல, அவங்களுக்கு அங்க சேர வேண்டிய இன்வெஸ்டிகேஷன் டாக்குமெண்ட்ஸே என் டேபிளுக்கே வரலன்ட்டாரு. அதுதான் விஷயமே. ஆகையினால இங்க சப்ஜெக்ட் என்னன்னா, நம்ம மெயின் சப்ஜெக்ட் வந்துருவோம். இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இந்த சம்மனுக்கு ஏற்பு வந்து அந்த சொல் சென்று பதிலளிக்காமல் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்ன அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஏதோ ஒரு இத பிம்பத்தை உருவாக்கி மக்கள் மனசுல வந்து தங்களை எதை தாக்குகிறார்கள் அந்த போக்கை வந்து உருவாக்குவதற்காக தான் இதை வந்து நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒழிய, அவர் வந்து மிகப்பெரிய பயங்கரமான ஒரு சாதுரியமான ஆள் அவரு.
பேசுவோம் சார்,
ஆனா அவர் மாதிரி வந்து அரசியல் அவர்கிட்ட படிச்சுக்கணும், எப்படி வந்து சாதுரியமாக காய்களை நகர்த்துவது என்று.
பேசுவோம் பேசுவோம் பேசலாம் பேசலாம்.